டேய் இந்தா, ஆபீஸ் போகாம வெட்டியா தானே இருக்க, இதெல்லாம் துவச்சு காய போட்டுறேனே.
ம். ஏ நில்லு.
என்னடா?
டா டா டா. நான் யார் உனக்கு?
ஏன் உனக்கு தெரியாதா?
தெரியும், நீ சொல்லு.
என் புருஷன்.
ம். புருஷன் ஆவறதுக்கு முன்னாடி.
ம், என் மாமா பையன்.
அப்ப என்ன எப்படி கூப்பிடணும்?
அது கூட உனக்கு தெரியாதா? நீயே சொல்லு.
மாமான்னு கூப்பிடணும். கல்யாணத்துக்கு முன்னாடி தான் கூப்பிடல. இப்ப கல்யாணம் ஆயிடுச்சுல, இப்ப கூட வாடா போடா அவனு இவனு நீ சொல்ற எல்லாத்தையும் தலையாட்டிட்டு கேட்கிறேன்ல. உன் முறப்ப என்ன தானே கல்யாணம் பண்ணிருக்க, மாமான்னு கூப்பிட்டா குறைஞ்சா போயிருவ.
சார் சார் ஏன் இப்ப இப்படி கத்துறீங்க? நான் பிறந்ததுல இருந்தே உங்களை மாமான்னு கூப்பிட்டதில்ல. அது மட்டும் இல்ல, கல்யாணம் ஆகுற முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் கூட, ஏன் கொஞ்சம் கூட உங்களுக்கு மரியாதையே கொடுத்ததில்ல. ஏதோ இந்த இளிச்ச வாயனை விட்டா வேற எந்த இளிச்ச வாயனும் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். நீ பண்ற டார்ச்சர் எல்லாம் எவனாவது தாங்கிக்கணும்னா அதுக்கு நம்ம சொந்தத்துல இருக்கிறவன தான் கல்யாணம் பண்ணணும். அதுக்கு நீ உன் மாமா பையனையே கல்யாணம் பண்ணிக்கோன்னு என் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஏதோ வற்புறுத்துனதுனால நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலி சொல்ல போகணும்னா நான் உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்ததுக்கு நீங்க தான் எனக்கு மரியாதை கொடுத்து நான் சொல்ற வேலைக்கெல்லாம் மண்டைய மண்டைய ஆட்டி எல்லா பணிவிடையும் செய்யணும். நான் மட்டும் இல்ல, இந்த உலகத்துல எந்த முறை பொண்ணை எடுத்தாலும் முறை பையனை மாமான்லாம் கூப்பிட மாட்டா. புரிஞ்சுதாடா என் மாமா மகனே? நீ போய் அந்த துணியெல்லாம் துவைச்சு காய போட்டுட்டு சமைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னைய கூப்பிடு. நான் போய் எங்க அம்மா கிட்ட பேச போறேன்.
ம். இப்ப புரியுதா? லவ் மேரேஜ் பண்ணியிருந்தா லவ் கிடைக்கும், அரேஞ்ச் மேரேஜ் பண்ணியிருந்தா மரியாதை கிடைக்கும். இந்த மாதிரி முறை பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு வைங்களேன், ரெண்டுமே கிடைக்காது.
என்னடா சத்தம்?
ஆ ஆ ஒண்ணும் இல்லம்மா, இந்த துணியை கொண்டு போய் வாஷிங் மிஷின்ல போட போறேன்.